டியூட்டி.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ எங்கள் ஊர் பாண்டிச்சேரிம்மா.
எந்த ஊர்? ஆ.
பாண்டிச்சேரியில் நான் அங்கே வருமானம்லாம் கம்மி. பாண்டிச்சேரியில் எட்டு ஹவர் தான் டியூட்டி.
சரிங்க.
அதுவே தமிழ்நாட்டில் வந்தால் பன்னெண்டு ஹவர் டியூட்டி இருக்கும், சம்பளம் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
சரிங்க.
அதை பார்த்தா நான் இங்கே வந்தேன்.
சரிங்க.
வந்து பார்த்தாக்கா வேலை டைமில் அன்றைக்கி லீவு. அது சாந்திகிரிக்கிட்ட வந்து சாப்பிட சாப்பிட்டு வெளியே வர பார்த்தா பவுட்ரு போட்டு இங்கே விற்கிறீங்க, மிஸ்டர் மிராக் பவுடர்.
சரிங்க சார். சரி சார். சரி. ஆ.
அது எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன்.
சரிங்க.
எல்லாம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் வா ரெண்டு மூணு பேர் வாங்கியிருந்தாங்க.
சரி.
சரி எல்லாம் வாங்குறேன், நம்மளும் வாங்கி பார்ப்போன்ட்டு வாங்கினேன்.
சரிங்க.
வாங்கி பார்த்து வீட்டில் டவுட்டாகவே போனேன், அது இதாக இருக்கன்ட்டு.
சரிங்க. ஆ.
போனவுடனே வீட்டில் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டேன்.
சரிங்க.
ரொம்ப தெம்பாக இருந்தது.
சரிங்க.
அப்புறம் எங்கள் வீட்டில் சாப்பிட சொன்னேன்.
என்ன உங்களுக்கு என்ன இருந்துச்சு முதல்ல? கை கால் என்ன பிரச்சனைக்காண்டி வாங்குனீங்க?
எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப ஏஞ்சா ஏன் படுத்தா எந்திரிக்கிறது கொஞ்சம் லூ இங்கே சோம்பேறித்தனமாக இருக்கும். ரொம்ப ஒரு வலி, கை கால்லாம் ரொம்ப வலியாக இருக்கும்.
ஆ கையெல்லாம் வலியாக இருந்துச்சுன்னீங்களே. கையெல் வலி இருந்துச்சு தோள்பட்டையெல்லாம்.
ஆமாம், உக்காந்தா எந்திரிக்க முடியாது, எழுந்தா உட்கார முடியாது.
ஆ.
கை கால்லாம் ஏதோ ரொம்ப குடைச்சலாக இருக்கும்.
சரிங்க.
அது இது வாங்கி சாப்பிட்டேன். ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிட்டேன்.
சரி.
கொஞ்சம் எஃபர்ட் தெரிஞ்சுது எனக்கு.
சரிங்க.
அதோட நடவடிக்கை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது.
சரி.
அதை வச்சு தான் எங்கள் வீட்லேயே சொன்னேன், அம்மா சாப்பிடுமான்னு.
ஆ.
நான் சாப்பிட்டேன், எனக்கு ஏதோ ஆயிடுமா உடனே சாப்பிட்டு பாருன்னுச்சு.
ஆ. சரி. ஆ.
சாப்பிட்டு பாருன்னொடனே அதுவாக விருப்பப்பட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்தது.
ஆ. சரிங்க.
அவங்க ஒரு மாதம் வச்சு சாப்பிட சொன்னீங்க.
சரிங்க.
நான் பத்தே நாளில் காலி ஆயிடுச்சு.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நான் உங்களை தேடி மறுபடியும் நான் வந்திருக்கேன்.
சரி சார். உங்கள் பேர் சார்?
ஆ அதான் பழனி முருகன்.
சார் இப்போ வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து பேக்கரியில் தாங்க வேலை.
எங்கேங்க சார்?
இதோ எங்கள் அரோமா பேக்கரி.
அருண் பாபா இது எந்த ஊர்?
அதை அது வந்து அரோமா பேக்கரி வந்து நிறைய கடை இருக்குது.
சரிங்க.
நான் எனக்கு எல்லா வேலையும் தெரியும் சமையலை பற்றி.
சரி இப்போ
அதெல்லாம் அந்தந்த கடையில் லீவு மாற்றி விட போவேன்.
சரி அரு இங்கே வந்து அருண் பேக்கரி எந்த ஏரியா, எந்த ஊரில் இருக்குது? கோயம்புத்தூரில் இருக்குல்ல? எங்கே இருக்குது?
கோயம்புத்தூரில் நிறைய இடம் இருக்குது.
நிறைய.
வயசாகி வீட்டில் இருக்குது, ஜிஹெச் கேஜி ஹாஸ்பிட்டலில் இருக்குது, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, உச்ச உக்கடத்தில் இருக்குது.
ஆ. ம். ம். ம்.
உக்கடத்துலேயே வந்து ஆறு ஏழு கடை இருக்குது. மொத்தம் டோட்டலாக அவங்க கடை பார்த்தா நூற்றி பத்து கடை.
சரி சார். இப்போ வந்து மிஸ்டர் மிராக்கலுக்கு வந்து இப்போ என்ன சொல்ல, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் வந்து?
எல்லா இடத்துலையும் பிளாட்டி. ஆ ம் மக்கள் மக்கள் நம்பி விரும்பலாம், வாங்கலாம்.
ஆ.
வாங்கி வந்து பயம் இல்லாமல் தெம்பாக வாங்கி சாப்பிட்லாம்.
ஆ.
இது இதே எனக்கு கடையில் போனால் ஷோ பண்ணி அதை கெமிக்கல்லாம் கலந்து அதை வச்சு பாக்ஸை போட்டு வச்சு விற்பாங்க. அது இதுனாக்கா வாங்கி விற்க வெளியில் விற்கிறாங்க, கஷ்டப்பட தேவையில்ல.
சரிங்க.
நாங்கள் அதை மாதிரி டவுட்டாக தான் வாங்கினோம்.
ஆ.
அது டவுட்டாக வாங்கி பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப நல்லா இதாக பிடிச்சிருந்தது.
ஆ. சரி. ஆ.
உடம்புக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்குது.
ஆ.
அதனால எல்லாம் விரும்பி கண்டிப்பாக வாங்கலாம் இது.
ஆ.
அதாவது எங்கள் வீட்லேயே இது மறுபடியும் வாங்கிடுறேன். ஒன்றுக்கு ரெண்டு வாங்கி வாங்க, பத்து நாளில் காலி ஆகுது, ஒன்றுக்கு ரெண்டு வாங்கி வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். சார் இப்போ வந்து மிஸ்டர் உண்மையான உலகத்தில் இது எப்படி மிஸ்டர் மிராக்கல் நீங்கள் எப்படி சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ ஆ
பொய்யான உலகத்தில் மிஸ்டர் மிராக்கல் எப்படி உங்கள்கிட்ட இருக்குது?
பொய்யான உலகத்துனாக்கா இப்போ பொ பொய்யான உலகம் இந்த காலத்தில் போட்டிங்கன்னா ஷோரூமில் ஷோ பண்ணி விற்க மட்டமான பொருளை ஷோரூமில் ஷோ ஷோ பண்ணி விற்றா அதை போய் வாங்குவாங்க.
ஆ. ம். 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 சரி சார்.
ஆனால் நம்ம வெளியில் தனியாக போட்டு விற்றா அது என்ன தான் குவாலிட்டி அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் அதை வாங்க மாட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள்லாம் வந்து ஷோரூமில் விரும்பி போக மாட்டோம்.
ஆ.
எந்த ஒரு துணி சாதா சின்ன.